தயிருடன் சீனி சேர்த்து சாப்பிட்டால் ஞாபக சக்தி மட்டுமல்ல, இன்னும் எவ்வளவோ நன்மை இருக்கு பாருங்க. தினமும் சாப்பிட்டுடுங்க. மனிதனின் அன்றாட வாழ்க்கையில் உணவு என்பது உயிர் வாழ்வதற்கான அடிப்படை தேவையாகும். அதில் இந்தியர்களின் பாரம்பரிய உணவில் முக்கிய இடம் பெற்றது தயிர். வெறும் தயிர் மட்டுமல்ல, அதனுடன் சிறிதளவு சீனியை சேர்த்து சாப்பிடுவது பழக்கம் நம் பாட்டிகள் காலத்திலிருந்தே நடைபெற்று வருகிறது. ஆனால் இது வெறும் ஒரு பழக்கமா, இல்லையெனில் அதற்கு பின்னால் உள்ள அறிவியல் காரணமா என்பதை பார்க்கலாம். தயிர் என்பது ஒரு நுண்ணுயிர் பாக்டீரியா நிறைந்த உணவு. இதில் இருக்கும் லாக்டோபாசில்ஸ் வகை பாக்டீரியாக்கள் குடல் சுகாதாரத்தை மேம்படுத்தி செரிமானத்தை சீராக வைத்திருக்கின்றன. அந்த தயிரில் சிறிதளவு சீனியை சேர்த்து சாப்பிடும் போது அது உடனடி சக்தியையும் உற்சாகத்தையும் அளிக்கிறது. குளிர்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கிறது. தயிரும் சீனியும் சேர்த்து மூளையின் செயல்திறனை தூண்டும். குறிப்பாக ஒரு செயலை தொடங்கும் முன் இதனை எடுத்துக்கொள்ளும் பழக்கம் நம் மூளைக்கு இனிமையான உணர்வை ஏற்படுத்துகிறது. இதனால் பயம், பதற்றம் குறைந்து நம்பிக்கையுடன் செயலில் ஈடுபட முடிகிறது. தயிரில் உள்ள நன்கு வளர்ந்த பாக்டீரியாக்கள் குடல் சுழற்சி, ஜீரண சக்தி, காய்ச்சல் போன்றவற்றை கட்டுப்படுத்துகிறது. அவை உடலில் பாசிட்டிவ் பாக்டீரியாக்களாக செயல்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகின்றன. இதனை தினசரி அளவுக்கு சாப்பிடும் போது உடல் நோய்களை எதிர்கொள்ளும் ஆற்றல் பெறுகிறது. உட்புறமாக மட்டுமல்ல, வெளிப்புறமாகவும் பயன்படுத்த முடியும். ஆனால் உட்புழைந்து உண்பதன் மூலமே பலன்கள் அதிகம். தயிரில் உள்ள லாக்டிக் ஆசிட் உள்ளடுக்கு சதைப்பகுதியை சுத்தம் செய்து துளிரிழைக்கும் செல்களை உருவாக்க உதவுகிறது. இதில் உள்ள கால்சியம் மற்றும் பி விட்டமின்கள் தோலை பளபளப்பாக மாற்றும். தயிரின் குளிர்ச்சி, இயல்பான தன்மை நரம்புகளை சீராக்குகிறது. நம் உடலுக்கு தேவையான மெக்னீசியம், B12 போன்ற சத்துக்கள் இதிலிருந்து கிடைக்கின்றன. இது மன அழுத்தத்தை குறைத்து மன அமைதியை அளிக்கும். தயிரில் உள்ள புரதச்சத்துக்கள் மற்றும் சீனியின் நியதியற்ற சக்தி இரண்டும் சேரும்போது உணவு தோற்றம் குறையும். வயிறு நிறைந்த உணர்வு அதிக நேரம் நீடிக்கிறது. இதனால் இரண்டாம் உணவு சுழற்சி தாமதமாகிறது. எனவே உடல் எடையை கட்டுப்படுத்த விரும்பும் நபர்களுக்கு இது சிறந்த உணவாக அமைகிறது. தயிரில் சீனி சேர்க்கும் போது அளவை கட்டுப்படுத்த வேண்டும். அதிக அளவு சீனி இரத்த சர்க்கரை அளவை உயர்த்தும் அபாயம் இருக்கிறது. டயட் உள்ளவர்கள் தயிரை தனியாகவே எடுத்துக்கொள்ளலாம் அல்லது தேனை சிறிதளவு சேர்த்து பயன்படுத்தலாம். மேலும் தயிர் இயற்கையாக தயாரிக்கப்பட்டது என்பதையும் உறுதி செய்ய வேண்டும். தயிரும் சீனியும் இணையும் இந்த சக்தி வாய்ந்த உணவு நம் உடல் நலத்துக்கும் மனநலத்துக்கும் ஒரே நேரத்தில் பல நன்மைகளை வழங்குகிறது. பாரம்பரியத்தில் இருந்து அறிவியலுக்குள் பயணிக்கும் இந்த உணவு முறையை நாம் அனைவரும் உணர்ந்து அளவோடு முறையாக பயன்படுத்தினால் அது நமக்கு பல பரிமாணங்களில் நலன்களை தருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் BHARATMail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.